வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டம், யாழ் மாவட்ட கடற்றொழில் சமாசங்களோடு கலந்துரையாடி அதன் அடிப்படையிலே எங்களுடைய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களினால் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த செய்தி தொடர்பாக கடற்றொழில் சமூகத்தின் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே சகல ஊடகவியலாளருக்கும் தயவான அறிவித்தல், சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தினால் கடலக மாலுமிகள் கற்கை நெறிகள் தேசிய தொழிற்தகமைக்கான சான்றிதழ் மட்டம் 4ற்கு நடாத்தப்பட்ட மதிப்பீட்டு பரீட்சையில் சித்தி பெற்றவர்களுக்கும் மற்றும் கடல் பாசி வளர்ப்பு மற்றும் கடலட்டை வளர்ப்பு ஆகிய கற்கை நெறிகளில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு எதிர்வரும் 13ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண பிராந்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திரு கோ அருள்சிங்கம் தலைமையில் மாவட்ட செயலர் கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளது. இதில் பிரதம விருந்தினராக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களும், இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் வசந்த ரட்நாயக்கா அவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். மேற்படி நிகழ்விலே தங்கள் ஊடகங்களில் பிரசுரிக்குமாறு கேட்டுக்கொள்வதுடன் நிகழ்வில் தயவு செய்து பங்கு பெற்றுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். ஊடகப் பிரிவு, யாழ் மாவட்ட செயலகம். மாவட்ட செயலாளர் இந்த ஊடகத்தின் ஊடாக ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தினால் நடாத்தப்பட்ட கற்கை நெறிகளுக்குரிய சான்றிதழை வழங்குவது. அப்ப இந்த சான்றிதழை சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் வழங்குதா, மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள் வழங்குகிறாரா என்ற ஒரு தெளிவு எங்கள் கடற்றொழில் சமூகத்திற்கு தேவைப்படுவது. அதனை மாவட்ட அரசாங்க அதிபர் தெளிவுபடுத்த வேண்டும். அதே போன்று வடமாகாணத்திலும் சரி, யாழ் மாவட்டத்திலும் சரி, இந்த கடலட்டை தொடர்பாக பல்வேறுபட்ட கோரிக்கைகளையும் போராட்டங்களையும் செய்து வருகின்ற கடற்றொழில் சமூகத்திற்கு அந்த கோரிக்கைகளை செவிசாய்க்காமல், அதாவது கடலட்டை பண்ணை என்பது இலங்கையிலே விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டு சூழலுக்கு பாதிப்பில்லை என்று நிரூபிக்கப்பட்டதாக என்ற கேள்வியை முதலிலே எங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் மரியாதைக்குரிய பிரதீபன் ஐயா அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும்.
இந்த கடல் அட்டைக்கு எங்களுடைய வடக்கு கடலிலே தொடர்ந்து கடற்றொழில் சமூகம் குரல் கொடுத்து வருகின்றது. இந்த கடலட்டை தொடர்பான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை வெளிப்படுத்தி அதற்குரிய அனுமதிகளை வழங்குங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும்போதும் கூட இதில் மிகப்பெரிய பொறுப்பு மாவட்ட செயலகங்களுக்கும் பிரதேச செயலகங்களுக்கும் இருக்கின்றது. விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் சூழலுக்கு பாதிப்பா இல்லையான்னு பார்த்து அது வழங்க வேண்டும். அதையும் தாண்டி ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இந்த கடலட்டை பண்ணை தொடர்பாக குறிப்பாக வேலணை பிரதேச செயலர், யாழ்ப்பாண பிரதேச செயலகங்கள், அப்போ இந்த கடலட்டை தொடர்பான தாங்கின்ற வழங்குகின்ற முறைகளிலே தவறு இருப்பதாகவும் எந்த சட்டத்தின் அடிப்படையிலே இந்த கடல் காணியை குத்தகைக்கு வழங்கப்படுகிறது என்ற தகவல்களை கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து கேட்டு வருகின்ற போதும் கூட வேலணை பிரதேச செயலர் அவர்கள் நாங்கள் 2024ஆம் ஆண்டு முதலாம் மாதம் வேலணை பிரதேச செயலர் அவரிடம் தகவல் அறியும் சட்டம் ஊடாக கோரியிருந்தோம். இந்த கடலட்டை பண்ணை எந்த சட்டத்தின் கீழே வழங்கப்படுகிறது, அந்த சட்ட பிரிவின்படி இந்த கடலட்டை பண்ணை முத்தரையிலா கடலிலா என்று நாங்கள் கேட்டிருந்த போது ஜனவரி மாதம் வேலணை பிரதேச செயலகத்தால் எங்களுக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது முத்தரைக்கு வெளியிலே கடல் அட்டை பண்ணை வழங்கப்பட்டிருக்கின்றது. முத்தரைக்கு வெளியிலே கடல் அட்டை பண்ணை வழங்கப்பட்டதாக வேலணை பிரதேச செயலர் அவர்கள் 2024ஆம் ஆண்டு தை மாதம் வழங்கியிருந்தார். அதே கேள்வியை மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் கேட்கும்போது முத்தரைக்கு உள்ளேதான் இந்த பண்ணையை வழங்கினதாக வேலணை பிரதேச செயலர் அடுத்த தகவல் அறியும் சட்டம் ஊடாக எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார். அப்ப இங்கே என்ன நடக்குது? இந்த கடல் வந்து காணி எங்க அட்டப்பண்ணைக்கு வளர்க்கிறார்கள்? அப்ப இந்த அட்டப்பண்ணை தொடர்பாக யாழ்ப்பாண பிரதேச செயலகம் சொல்லுகின்றது, முத்தரைக்கு வெளியே தான் இந்த கடலட்டை பண்ணைகள் வழங்கப்பட்டது என்று. அப்ப இந்த கடலட்டை பண்ணை வழங்குவதிலே மிகப்பெரிய முரண்பாடும் மீனவ சமூகத்தை தெளிவற்ற முறையிலே வேலணை, யாழ்ப்பாணம், பூநகரி போன்ற பிரதேச செயலகங்கள் தெளிவற்ற முறையிலே நடாத்தி கொண்டு அந்த கடலட்டைக்கு எந்தவித விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் தகவல்களும் பெறாமல் சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்திலே இந்த பயிற்சி நெறியை வழங்கி அதுக்குரிய சான்றிதழ் வழங்கிய நிகழ்வை மாவட்ட அரசாங்க அதிபர் பெரிதாக பிரதிபலிக்கின்றார். அப்ப மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் இந்த சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் வழங்குதா, அல்லது இந்த சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த கடலட்டை வளர்ப்பு கடலுக்கு சூழலுக்கு பாதிப்பில்லை என்றதை நிரூபித்து படிப்பிக்கின்றதா? சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி, அதாவது அவர்களுடைய எல்லைக்கு இருக்கு கடல் சார்ந்த பயிற்சி நெறிகளை வழங்குவது. ஆனால் அது சூழலுக்கு பாதிப்பா பாதிப்பு இல்லையா என்று சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் நாளைக்கு வெளிப்படுத்துமா? அல்லது இதை மிகப்பெரிய ஒரு சாதனையாக காட்ட முயற்சிக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் மரியாதைக்குரிய பிரதீபன் ஐயா அவர்களே, நாங்கள் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் சார்பாகவும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் சார்பாகவும் இந்த கடலிலே இந்த கடலட்டை பண்ணைகள் முத்தரைக்கு இருக்கின்றனவா அல்லது முத்தரைக்கு வெளியிலே இருக்கின்றனவா என்ற செய்தியையும் வெளிப்படுத்தி விஞ்ஞான ரீதியான ஆய்வினை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே நாளைய நிகழ்வை நீங்கள் நடத்த வேண்டும். அதனூடாக நீங்கள் அரசியல்வாதி போன்று பெரிய விளம்பரத்தை ஊடகங்களூடாக ஊடகங்களுக்கான செய்தியாக அனுப்பியிருக்கிறீர்கள். இதில் கலந்து கொள்ளுங்கள், இதை பிரசுரியுங்கள் என்று எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஒரு கடலட்டைக்காக ஒரு சிறு பாரம்பரிய மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதில் சரிபிழையை விவாதித்து ஒரு முடிவெடுக்க முடியாத மாவட்ட அரசாங்க அதிபர் பயிற்சி நெறி வழங்குவதை மிக பெரிதாக காட்டி அவர் அரசியல்வாதி போன்று நடக்கின்றாரா என்ற கவலையும் சந்தேகமும் எங்களுக்கு எழுந்திருக்கின்றது. ஆனால் இந்த கடலட்டை பண்ணை தொடர்பான காணியிலே யாழ் மாவட்ட கரையோரம் பேணல் திணைக்களம் வழங்கியிருக்கின்றது தகவல் அறியும் சட்டம் ஊடாக எந்த ஒரு காணிகளும் கடலட்டை பண்ணைகளும் முத்தரைக்கு வெளியிலே தான் இருக்கின்றது, முத்தரைக்குள்ளுக்கு எந்த காணியும் இல்லை. அப்ப இந்த கடல் அட்டை வளர்க்கிறது முத்தரையிலேயா கடல்லையா என்று. ஆனால் பூநகரி பிரதேச செயலகம் வழங்கி இருக்கின்றது. இதுக்குரிய பதிலாக எங்களுக்கு பூநகரி பிரதேச செயலகம் வழங்கி இருக்கிறது, முத்தரைக்கும் கொடுக்க இல்லை, கடலுக்கும் கொடுக்க இல்லை. அப்ப எங்க இந்த அட்டைப்பண்ணை இருக்கு? அப்ப எங்க நீங்கள் வளர்க்க போகிறீர்கள்? மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி 20,000 குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்திய 80,000க்கும் மேற்பட்ட மக்கள் கடற்றொழிலை நம்பி வாழ்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரத்தோடும் இவர்களுடைய வாழ்க்கையோடும் விளையாடுற செயல்பாட்டை நீங்கள் செய்கின்றீர்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். தயவு செய்து பிரதீபன் ஐயா அவர்களே, நீங்கள் எங்களுடைய கடற்றொழிலாளர்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தி இந்த கடல் அட்டையை எங்க வளர்க்கப் போறீர்கள்? இதனால் சூழலுக்கு பாதிப்பில்லையா? அல்லது நாராவால் விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த ஆய்வு செய்யப்பட்ட இடங்களில் இருக்கிறதா அல்லது சூழலுக்கு பாதிப்பில்லையா என்ற ஒரு விஞ்ஞான ரீதியான ரிப்போர்ட்டை கூட உங்களுடைய மாவட்ட செயலகத்தில் இல்லை, ஒரு பிரதேச செயலகங்களிலும் இல்லை. ஆனால் சட்டம் சொல்கின்றது விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த திட்டங்களை செயல்படுத்த சொல்லி. இந்த செயல்பாடானது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது, வேதனை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. எனவே இதை நீங்கள் மீள் பரிசீலனை செய்யுங்கள். அதே போன்றுதான் சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் கடந்த காலங்களிலே பல பயிற்சி நெறிகளை வழங்கி அதுக்கு சான்றிதழ் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெரிய ஒரு மிக பிரமாண்டமான ஒரு நிகழ்வாக இதை காட்டி ஏன் மாவட்ட அரசாங்க அதிபர் இதை செய்கின்றார்? சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்திலே இடம் இருக்கு. அதிலே கடந்த காலங்களில் எப்படி பயிற்சி வழங்கி சான்றிதழ் வழங்கப்பட்டதோ அதன்படி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு விஞ்ஞான ரீதியான ஆய்வின்றி சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பா இல்லையா என்றது தொடர்பாக ஒரு சமூகம் மாற்று கருத்தை கொண்டிருக்கிற வேளையிலும் இந்த மாவட்ட அரசாங்கங்களுடைய செயல்பாடு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. அதே போன்றுதான் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் எந்த ஒரு வேலை திட்டத்தை செய்வதற்கும் கால அவகாசம் கேட்கின்றது. ஆனால் இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் கால அவகாசம் தேவையில்லையா? அல்லது இதுகளை செய்வதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, சட்டவிரோத செயல்பாட்டை செய்வதற்காக கால அவகாசத்தை கடற்றொழில் அமைச்சரும் கேட்கின்றார், ஜனாதிபதியும் சொல்கின்றார். இது உண்மையிலே எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. இந்த கடற்றொழில் சங்க யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற வேலணை பிரதேச செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம், அதே போன்று கரையோரம் பேணல் திணைக்களம், இவர்கள் முரண்பட்ட தகவல்களை இந்த கடல் அட்டை பண்ணை தொடர்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த நிகழ்ச்சியை கடல் அட்டை வளர்ப்பு தொடர்பாக ஒரு சமூகத்திற்கு தெளிவை ஊட்டி சூழலுக்கு பாதிப்பில்லை என்பதை யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் வழங்கிவிட்டு இந்த செயல்பாட்டை நாளைய தினம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். விஞ்ஞான ரீதியான அறிக்கையை நீங்கள் வழங்க வேண்டும். இது சூழலுக்கும் கடலுக்கும் பாதிப்பில்லை, சிறு மீனவர்களுக்கும் இதனால் எந்த பாதிப்பில்லை என்ற உத்தரவாதத்தை நாளைய தினம் மாவட்ட செயலர் அவர்கள் காலையிலே வழங்க வேண்டும். இல்லையேல் மீனவ சமூகங்கள் நாளை ஒன்று கூடி எங்களுடைய மாவட்ட செயலரின் பதிலில் திருப்தி இல்லை என்றால் மேற்கொண்டு தொடர் நடவடிக்கை எடுப்போம் என்ற செய்தியை தயவாகவும் கேட்டுக்கொள்வதோடு, தேசிய மக்கள் சக்தியின் கடற்றொழில் அமைச்சர் இதற்கு கால அவகாசம் இருக்கு, மீனவர்களுடைய சட்டவிரோத செயல்பாட்டை செய்வதற்காக கால அவகாசம் இல்லை. எனவே இது வடமாகாணத்திலே பிரதிப்படுத்துகின்ற 4 மாவட்ட மீனவர் சார்பாக எங்களுடைய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு முறையற்ற விதத்திலே அனுமதியற்ற முறையிலே சட்டவிரோத கடலட்டை பண்ணைகளை அகற்றிவிட்டு இந்த படிப்புகளை இந்த கோர்சுகளை நீங்கள் நடத்த வேண்டும். இன்று யாழ்ப்பாணம் மன்னார் தொடங்கி யாழ்ப்பாணம் வரையான பகுதியிலே 500க்கும் மேற்பட்ட அனுமதியற்ற சிறு மீனவருக்கு இடையூறான கடலட்டை பண்ணைகள் இருக்கின்றது. இதை பற்றி மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவாரா அல்லது தெரிவாரா என்ற செய்தியையும் கடற்றொழில் சமூகம் கேட்கின்றது. இதுகள் எல்லாத்தையும் விட்டு ஒரு சமூகத்தை புறக்கணித்து ஒரு சமூகத்தின் வாழ்வாதாரத்தை அழித்து ஒரு மாவட்ட செயலகம் செயல்படுமாக இருந்தால் கடவுளே, இனி கடவுள் தான் கடற்றொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டும். இந்த மாவட்ட செயலாளருடைய கருத்தில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்வது. நன்றி, வணக்கம்.
முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேற்றைய தினம் ஒரு ஊடக அறிக்கை ஊடாக ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். தங்களுடைய ஆட்சி காலத்திலே வடக்கு கடலிலே, குறிப்பாக இலங்கை கடற்பரப்பிலே வெளிநாட்டு படகுகளை அனுமதிப்பது தொடர்பாக எந்தவித திட்டங்களும் தங்களிடம் இருக்கவில்லை என்றும், 1990ஆம் ஆண்டிலிருந்து தான் அரசியலுக்கு வந்ததிலிருந்து குறிப்பாக தமிழர்களுடைய வடக்கு கடற்பரப்பிலே இழுவைமடி படகுகளை தடை செய்ய வேண்டும் என்பதிலே தான் உறுதியாக இருக்கின்றேன் என்றும், தங்களுடைய காலத்தில் அவ்வாறான அண்மை காலத்தில் இப்படியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. கடந்த ஆட்சி காலத்தில் தான் அவ்வாறு நடந்தது. இப்போது புதிய ஆட்சியிலே இதற்கான தீர்வு காணப்படும் என்ற அடிப்படையிலே சிலரால் பேசப்படுகின்றது. ஆகவே அது ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் பரப்புரை என்றும், தங்களுடைய காலத்தில் அவ்வாறு வடக்கு கடலை வேறு எந்த நாட்டு படகுகளுக்கும் வழங்கும் திட்டம் எதுவும் இல்லை என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அது தொடர்பாக எங்களுடைய நிலப்பாடு தெளிவாக இருக்கின்றது. முன்னாள் இலங்கைக்கான பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒலிபரப்பாகும் வானொலி ஒன்றிற்கு வடக்கு கடலை அதாவது வந்து அனுமதி கொடுத்து அவர்களுக்கு வழங்கி பணம் பெறுவது தொடர்பான ஒரு செய்தியை வெளிப்படையாக பிரதமர் அவர்களும் கூறியிருந்தார். பாராளுமன்றத்தில் அல்சப்ரி அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். மீனவ சமூகம் அதனை தொடர்ந்து எதிர்த்திருந்தது. ஆனால் அந்த கடந்த காலத்திலே இந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டது என்பதை எங்களுடைய முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனாவே சாட்சியாக இருக்கின்றார். அதில் எது பொய் எதென்று மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். கடந்த காலத்திலே அதை விளங்கியும் இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம்.